அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. இந்த பதிவு எதற்காகனா, ஒரு மேன்மையான பதிவு. நம்ம நாகபுரத்தின் உறவுகளும் அம்மாவோட அன்பு பிள்ளைகளும் இந்த நாகபுரத்துக்கு அம்மாவை தேடி வரும் அனைத்து உள்ளங்களுக்காகவும் இந்த பதிவு. ஒவ்வொருத்தரும் அம்மாவை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்ற ஆவலில் பலகட்ட முயற்சிகள், பலகட்ட ஃபோன்கள் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் நம்ம முறையான பதில், முறையான வழிகாட்டுதல் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த நாகபுரத்தை தேடி வர ஒவ்வொரு உறவுகளும் அம்மாவோட அன்பு பிள்ளைகள். அவங்களுக்கு உண்டான அந்த மன நிறைவோட மகிழ்ச்சியோடு போகணும்னு தான் நம்ம அவங்க யாரும் ஒரு அலைச்சலுக்கு ஆளாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக விவரங்கள் நிறையா பூஜை வேலைகளுக்கு இடையிலையும் அம்மாவே ஃபோன் எடுத்து பேசியிருப்பா எல்லார்ட்டையும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம பேசி அவங்களுக்கு எந்த சிரமத்துக்கும் வழி இருந்துடக்கூடாது அப்படின்னு வழி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் நிறைய உறவுகள் நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம், சரிங்கம்மா சந்தோஷம், இப்போ நம்ம அங்கே நாகபுரத்துக்கு முன்பாக இருக்கோம், கேட்டை திறப்பீங்களா, அங்கே தரிசனம் பண்ணலாமா, அதுக்கடுத்து அம்மாவை பார்க்கலாமா அப்படின்ற கேள்விகள் நம்ம எதிர்பார்க்காம ஆச்சரியங்களாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னென்னா, இங்கே ஆள் பற்றாக்குறையினாலும் மற்றபடியாக அம்மாவோட வெளிப்பயணங்கள் அதிகமாக இருக்கிறதுனாலும் நம்ம அங்கே வேலப்பூர் கோயிலுக்கு வேறு அடிக்கடி செல்ல வேண்டிய சூழ்நிலைகள், அங்கேயும் வேலை நிறையா இருக்கிறதுனால நம்ம எல்லா பக்கமும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதன் காரணமாகவே இங்கே பூட்டி தான் இருக்கோம். இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு உறவு வெளியூர்லேருந்து பயணப்பட்டு நம்ம எல்லையில் நின்று ஃபோன் போடும்போது அம்மாவை நாங்கள் தரிசிக்க வந்திருக்கோம், அம்மாவை பார்க்கணும் அப்படின்றம்போது மிக மிக சங்கட்டமாகவும் வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா அவங்களோட பயண அலைச்சல்கள் நம்மளை நினச்சி வந்த இடத்த தேடி வந்திருக்காங்க, நம்ம உறவாக இருக்காங்க, அவங்களுக்கு வழி காட்ட முடியலையே, அவங்களுக்கு ஒரு விருந்தினர் உபசரிப்பு எதுவும் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிற போது அது ரொம்ப ரொம்ப மன உளைச்சல். ஆனால் எதையுமே அவங்க தொடர்ந்து வீடியோவோ பார்க்குறதோ இல்லை அந்த ஃபோன் நம்பரை முன்னக்கூடியே கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறதோ இல்லை. ஒரு சிலர் பேர் மட்டும் கோயிலுக்காக நினச்சி வரவங்க, ஒரு சிலர் பேர் இந்த ஏரியாவுக்கு வந்தோம், அப்படியேவும் நாங்கள் யூடியூப்பில் பார்த்துருந்தோம், அப்படியேவும் வந்துட்டு போனோம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் நான் நினச்சேன் டெய்லி கோயில்னால் திறந்துருக்கும்ல, அதனால நினச்சி வந்தேன் அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான வார்த்தைகள் மாறுபாடுகள் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு ஒரே மாறுபாடு, ஒரே இது, அவங்க ஒரு அலைச்சலுக்கு ஆளாயிட்டாங்களே, அவங்கள சரியாக கவனித்து அனுப்ப முடியலையே அப்படின்ட்டு மட்டும். எந்த நேரமும் அம்மா வந்து வர்றவங்களுக்காக வாக்கு சொல்கிற நிலைப்பாடு அங்கே இல்லை. அது வந்து சில இடங்களில் அந்த என்ன சொல்ற காணிக்கைன்ற பேரில் அந்த ஜாதகம் பார்க்குற அடிப்படையில் மாதிரி அந்த ஒரு காலை டியூட்டி டைம் மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம இடத்துல அப்படி இல்லை. முறையான இறைவனோட வழிபாடு மட்டும்தான் அங்கே முக்கியம்னு அதுக்கான காலகட்டங்கள் ஒதுக்கி அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி தினங்கள் அந்த நாளில் மட்டும் நீங்கள் வாங்க, அதுவும் உரிய நேரத்தில் வாங்க. அதனால நம்ம சொல்லியிருக்கோம். அதை யாருமே வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பார்க்காதனால மட்டும்தான் அவங்க எல்லா இடங்கள் மாதிரி நினைக்கிறாங்க. அதனால தப்பு இல்லை. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரியான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா வர்றவங்க ஒரு 10 பேர் வர்றாங்க, 4 பேர் வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு காப்பி தண்ணியாச்சும் கொடுக்கணும், அவங்களுக்கு உணவு கொடுக்கணும். அம்மா இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க வயிறு நிறைஞ்சு சந்தோஷமாக போகணும், அவங்களுக்கான நேரம் செலவழிக்கணும், எல்லாமே இருக்குது. அப்படி அது முன்னாடி கேட்டிருந்தாங்கன்னா அதை நம்ம ஒரு வேலைக்கு போகிறத கூட தள்ளி வச்சுட்டு அங்கே காத்திருக்கலாம். அவங்க முன்ன பின்ன கூட வரலாம், அவங்கள உபசரித்து கண்டிப்பாக அனுப்பலாம். ஆனால் எதுவுமே தெரியாமல் நம்ம வெளியில் போன பிறகு இப்போ தேனிலேயோ வெளியிலையோ மதுரையிலையோ இருக்கிற போத ஃபோன் போடுற போது நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி டெய்லி அந்த மாதிரி தான் ஏதோ ஒருத்தர் எந்த டைம்னு சொல்ல முடியாது. அது உச்சி மதியானம் 2 மணியாக இருக்கலாம், 3 மணியாக இருக்கலாம், 4 மணியாக இருக்கலாம். அந்த மாதிரி எந்த நேரமே சொல்ல முடியாமல் சில உறவுகள் வர்றாங்க. வந்துட்டு எதையும் பார்க்க முடியாமல் திரும்பி போகிறாங்க. அதனால் இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக அங்கே வர்றதா இருந்தால் ஃபோன் போடுங்க. நம்ம என்ன தான் அமாவாசை பௌர்ணமி தினங்கள் சொல்லிட்டாலும் அப்புறம் இடையில வந்தால் பார்க்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ இடையில வந்தால் அம்மா வாக்கு சொல்ல மாட்டாங்களா, அப்புறம் ஃபோனில் வாக்கு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நிறையா அவங்களுக்கு என்னென்ன அவங்க சௌகரியத்துக்கான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அதை பூரா கேட்குறாங்க. தப்பு இல்லை. ஆனால் அவங்க சூழ்நிலை அப்படி இருக்கும் இல்லையா? ஒருத்தவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமைனா வாக்கு சொல்லுவாங்களோ அப்படின்னு அவங்க நினப்பு அப்படி இருக்குது. அதனால் இங்கே வந்து அமாவாசை பௌர்ணமி மட்டும் தான் அம்மா வாக்கு சொல்லுவாங்க. மற்ற நாளில் நீங்கள் பஞ்சமி நாளில் வந்தீங்கன்னா அம்மா வந்து பார்த்து வராகி அம்மாவுக்கு விளக்கு போட்டு தரிசனம் பண்ணிட்டு போகலாம். மாதத்தில் 4 நாட்கள் மக்களுக்கு நடை திறக்கிற அனுமதி இருக்குது. அந்த நாளில் வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான பூஜைகள் எல்லாம் இருக்கும். அதனால் முழு பலனோடு நீங்கள் சிறப்பாக இருக்கும். இடைப்பட்ட நாளில் நாங்கள் இருக்கோமா, அம்மா இருக்காங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு அலைச்சலும் இருக்காது. அதனால் யாரும் எதுவும் நினைக்க வேணாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் நாங்கள் இங்கே இருந்தோம்னா கண்டிப்பாக உங்களை அழைச்சி உங்களுக்கான அந்த இறைவோட வழிபாடு காமிச்சு அனுப்பலாம். எதுவுமே தெரியாமல் நீங்களாக வந்துட்டீங்கன்னா நாங்கள் இப்படி நினச்சோம்னு தான் நிறையா பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி நீங்களாக ஒரு கற்பனை பண்ண வேண்டாம்.
அட்ரஸ் கேட்குற போதே நிறையா பேர் கேட்பாங்க. நான் அப்பயே முழுமையான அட்ரஸ் சொல்லிடுவேன். தேனி மாவட்டம் வெங்கடாச்சலபுரத்தில் இறங்கிட்டு நாகம்மாள் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆ சரி சரின்ட்டுட்டு அதை விட்டுருவாங்க. அங்கே கிளம்பி வரவங்களையும் ஒரு நூற்றுக்கணக்கான ஃபோன் வந்துடும். அதனால் அப்படிலாம் இல்லாமல் இயல்பாக சிம்பிள், தேனி பஸ் ஸ்டாண்டில் இறங்குறீங்க, வெங்கடாச்சலபுரம் இந்த மட்டும் எழுதிக்கிங்க. பஸ் ஸ்டாண்டில் வந்து வெங்கடாச்சலபுரத்துக்கு பஸ்ஸு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வெங்கடாச்சலபுரத்தில் இறங்கிட்டு நாகம்மா கோயில் எங்கே இருக்குன்னா கொஞ்சம் நடக்கிற தூரத்தில் இருக்குது. நீங்கள் இயல்பாக வரலாம். எல்லாத்துக்கும் நன்றி. ஏன்னா அம்மா வந்து எந்த நேரம் வாக்கின் அடிப்படையில் அவங்க எப்பயுமே யாரையுமே சந்திக்கிறதில்ல. நல்ல எண்ணங்களின் அடிப்படையிலையும் ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ தர்ம சிந்தனை உள்ள மனிதர்களாக இருக்காங்க. அவங்க கஷ்டப்படுறவங்களோ இருக்கவங்களோ இல்லாதவங்களோ அவங்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. நல்ல எண்ணங்கள் இல்லாமல் அம்மா எனக்கு 1000 கஷ்டங்கள்னு வந்து நீங்கள் அவங்ககிட்ட முறையிட்டாலும் அவங்க அதுக்கான எப்படி பலன் இருக்கோ அப்படித்தான் இருக்கும்ன்றவாங்க. அதனால் நாகபுரத்துக்கு வார உறவுகள் நல்ல தர்ம சிந்தனை உள்ள உறவுகளாக, நல்ல எண்ணங்கள் உள்ள உறவுகளாக மாறுங்க. அம்மாவுக்கு அதுதான் பிடிக்கும். அம்மாவோட பிள்ளைகளாக உண்மையாக இருக்கிற உறவுகள் அந்த வழியில் இருக்கவங்க தான் சிறப்பு. அதுக்காக நம்ம எந்த ஒரு நன்மை காரியமே செய்யாமல் நமக்கு மட்டுமே நன்மை வேணும் நன்மை வேணும்ன்ற எண்ணப்பாடுகள் இல்லாமல் அம்மா வழியில் நடப்போம், நல்லதை நினைப்போம். ஓம் சக்தி நாகசக்தி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.